இனி வருகின்ற நாட்கள் நல்ல நாளாக மாறட்டுங்க. இந்த பதிவுல பெருமாளுடைய வாக்கின்படி உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன, எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்னு துலாம் ராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான மாதம் தாங்க இது. இந்த மாதத்துல நீங்க பெருமாளுக்கு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் உங்க வாழ்க்கையில இதுவரை நீங்க பட்ட கஷ்டத்திற்கு ஒரு தீர்வாக அமையுங்க. அந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை நீங்க கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா, நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். துலாம் ராசி நண்பர்கள் நீங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா காற்று ராசியாக இருப்பதால காற்றை போல எல்லோரிடத்திலுமே தன்மையாக பழகக்கூடியவங்க நீங்க தாங்க. அடுத்தவர் துன்பப்பட்டா தாங்கிக் கொள்ள உங்களால முடியாதுங்க. ஏழை பணக்காரனு வித்தியாசம் பார்க்காம பழகக்கூடியவங்க தாங்க நீங்க. துளிய ஈகோ இல்லாதவங்க, அகம்பாவம் ஆணவம் இல்லாதவங்க தாங்க நீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்பெஷாலிட்டி உங்களிடம் என்னன்னு சொல்லலாம் பார்த்தீங்கன்னா பேச்சு திறந்தாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையும் உங்க முன்னாடி வந்துச்சுன்னா அதை அசால்ட்டாக நீங்க தீர்த்து வைப்பீங்க. யாராக்காவது இரண்டு பேருக்கு நீங்க சமரசம் செய்ய வேணுமானாலும் துலாம் ராசிக்காரை அழைத்தாலே போதுங்க, பிரிந்த எதிரிகளும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து விடுவாங்க. அப்படிப்பட்ட பேச்சு ஆற்றல் கொண்டவங்க தாங்க நீங்க. ரொம்பவே சுறுசுறுப்பாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்து முடிப்பீங்க. எப்போதுமே உங்க சுத்தி பாசிட்டிவ் எனர்ஜி பாசிட்டிவாக தாங்க நீங்க பேசுவீங்க. இதனாலே பார்த்தீங்கன்னா உங்களோட நட்பு பழக வேண்டும்னு பலருமே விரும்புவாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல கிரகநிலை மாற்றம் உங்க ராசியில எப்படி அமைந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதத்துல பொறுத்தவரை உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா சித்திரை 3 4ஆம் பாதங்கள்னு, சுவாதி விசாகம் 3 2 3ஆம் பாதங்கள்னு அமைஞ்சிருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரை இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திரனு, பஞ்சமஸ்தானத்துல சனினு, ராகு பாக்கியஸ்தானத்துல குருன்னு, தொழிற்ஸ்தானத்துல சுக்கிரன், லாபஸ்தானத்துல சூரியனு, புதன் கேதுன்னு, அயன சயன போகஸ்தானத்துல சூரியனும் கிரக நிலைகள் இந்த மாதத்துல அமைந்திருக்குதுங்க. இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா துணிச்சலாக எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபட்டு போது அதே நேரத்துல நியாயமாகவும் நேர்மையாக தாங்க செயல்படுவீங்க. இதனால பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல உங்க வாழ்க்கையில நல்ல திருப்பத்திற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுங்க. பயணங்கள் மூலம் உங்களுக்கான லாபம் உண்டாகிடும். மனதில் மகிழ்ச்சி ஏற்படும்படியான காரியங்கள் நடக்க போகுது. ஆன்மீகத்துல உங்களுக்கான நாட்டம் உண்டாகிடுங்க. மனோதைரியம் நீங்க அதிகரித்து காணப்படுவீங்க. புத்து தெளிவுடன் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தருங்க.
தொழில் வியாபாரம் பார்த்தீங்கன்னா திருப்திகரமாக அமைய போகுது. தொழில் தொடர்பான விஷயங்களை அனுகூலமான பலன் தாங்க கிடைக்கும். உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் காண்பீங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கூட உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்துல சந்தோஷமான நிலை காணப்படுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுக்கிடையே பார்த்தீங்கன்னா இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கிடுங்க. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைத்திடும். பிள்ளைகள் மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை நீங்க வாங்கி கொடுப்பீங்க. விருப்பங்களை கைகூடி வரப்போகுதுங்க. அக்கம் பக்கத்திடம் நீங்க அனுசரித்து செல்வது இந்த நேரத்தை உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்க ஒன்று இருக்குது. ஆன்மீக நாட்டம் ஏற்படுங்க உங்களுக்கு. அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா கட்சி பிரச்சனைகளை இருந்து நீங்க ஒதுங்கி செல்வது தாங்க நல்லது. எதிர்கட்சியினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கலாம். கட்சி தலைமை உங்களை நம்பி சில ரகசிய பொறுப்பை ஒப்படைப்பாங்க. இந்த சமயத்துல யாரிடமும் நீங்க பகிராமல் இருப்பது தாங்க உங்களுக்கான நல்லது. கலைத்துறையினர் பொறுத்தவரை புதிய வாய்ப்புகளை வெற்றி அடைவீங்க. உங்களை உதாசனப்படுத்திய நிறுவனமே பார்த்தீங்கன்னா மீண்டுமே உங்களை அழைத்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. மூத்த கலைஞர்களிடம் நீங்க சில நுணுக்கங்களை கற்று தெளிவாக தெளிவு பெறுவீங்க. மாணவர்களுக்கும் கல்வியில பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் காண்பீங்க. நண்பர்கள் மத்தியில உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் கூடுதலாக நீங்க பெறுவீங்க. உங்களுக்கு பொறுத்தவரை இந்த மாதம் எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகிடும். புத்தி சாதுரியத்தால எதையுமே செய்து முடிக்க முடியுங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் தான் இந்த நேரத்துல உங்களுக்கு கை கொடுத்துடும். பணவரது தாமதப்படலாம். மற்றவருடன் நீங்க வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. செவ்வாயினுடைய சஞ்சாரத்தால உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும். பயணங்கள் செல்ல வேண்டியதாக இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான சில முக்கிய முடிவுகளை நீங்க எடுக்க நேரிடலாங்க. பணவரத்து தாமதப்படலாம். உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சக ஊழியரிடம் கவனமாக பழகுவது தாங்க நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா அடுத்தவருடைய உதவி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. புதிய பொறுப்புகள் ஏற்க வேண்டியதா கூட இருக்கும். செயல்திறன் நீங்க அதிகரித்து காணப்படுவீங்க. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா திடீர் பிரச்சனை தலை தூக்கிடுங்க. மிகவும் கவனமாக கையாண்டாதான் அதுக்கு தீர்வு நீங்க பெற முடியும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். பிள்ளைகள் உங்க ஆலோசனை கேட்காம தனிச்சையாக முடிவு எடுப்பது உங்களுக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்திடுங்க. பெண்களுக்கு அனுபவபூர்வமான அறிவை கொண்டு நீங்க எதையும் சாதித்து முடிப்பீங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்தவரை தொழில வாக்கு வன்மையால நீங்க சிறப்பாக நடக்க போகுது. அரசியல் துறையினருக்கும் இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா நிதானமாக பேசுவது தாங்க உங்களுக்கான நன்மையை தேடித்தரும். மாணவர்களுக்கும் கல்வியில முன்னேற்றமடைய தேவையான உதவிகளை நீங்க செய்வது ரொம்பவே நல்லதுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல நவகிரகங்களுடைய இடப்பெயர்ச்சினால துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன்ல 10, 11 ஆகிய இரண்டு இடத்திலுமே இருக்க போறாரு. மாத ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து அதற்கு பின்னர் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துக்கு வரப்போறாரு. ராசியிலேயே செவ்வாய் வந்து குருவினுடைய பார்வை அமர்ந்திருப்பதால குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவிக்கிடையே இருந்த வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்தும் தீருன்னு சுப மாதமாகவும் அமைய போகுதுங்க. காதலன் காதலி உறவுகள் சிறப்பாக இருக்க போகுது. தொடர்ந்து சிலருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதிய காதல் பூக்க தொடங்கிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா காதலர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய யோகமுமான மாதம் தாங்க இது. ராசிநாதனோ 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனோ லாபத்துல இருப்பதால எதிர்பார்த்த அதிர்ஷ்டமாங்கள் உங்களை திக்குமுக்காட செய்திடுங்க. பங்கு சந்தையில நல்ல லாபம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். உதவி செய்பவர்கள் என நினைக்காதவர்கள் கூட இந்த சமயத்துல தேடி வந்து உங்களுக்கான உதவிகளை செய்ய போறாங்க. எதிர்கள்னு நினைத்தவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா நண்பர்களாக மாறக்கூடிய நேரம் தாங்க இது. எதிர்பாராத இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் வருங்க. இழந்த பணங்களை அனைத்துமே நீங்க உங்களுக்கு திரும்ப கிடைத்திடும். விட்டதை பிடிக்கக்கூடிய யோகமும் உண்டாயிருக்கு. பணம் திரும்ப கிடைக்க உதவிகரமான ஆட்கள் உங்களுக்கு வந்து சேருவாங்க. பண விஷயங்களை உங்களுக்கு வெற்றியை தேடி தருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்களாக துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல மனதில் உங்களுக்கு இனம் தெரியாத பயம் அவ்வப்போது வந்து போகலாங்க. அந்த நேரத்துல இறை வழிபாட்டினை மனதில் நினைத்து கொள்வது ரொம்ப நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகார பதவிகளில் இருப்பவங்களுக்கோ சாதனைகள் செய்ய காலம்தாங்க இது. பணத்தை பாதுகாப்பது சம்பந்தப்பட்ட வேலைகளை இருப்பவங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக வரக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல மேலதிகாரிகளிடம் சுமூகமான உறவை நீங்க வைத்துக் கொள்வது தாங்க நல்லது. உங்களுடைய வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்காதீங்க. மனிதர்களை இனம் கண்டு பழகுவது நல்லது. தங்கள் பணிகளை சரியாக செய்து முடித்தீங்கன்னு ஒரு முறை பார்த்து கொள்வது நல்லதுங்க. அதே நேரம் சில சமயங்கள்ல காரணம் இல்லாமலே பார்த்தீங்கன்னா உங்க மனதுல தைரியம் குறையக்கூட வாய்ப்பு இருக்குதுங்க. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா உங்களது கோரிக்கைகளுக்கு ஆலோசனைகளுக்கோ ஆசைகளோ நிறைவேற போகுது. தாய் தாய் வழி உறவினர்களுடன் நீங்க வீண் வாக்குவாதங்களை ஏற்படலாம். மற்றவர்கள் செய்யக்கூடிய சிறு தவறுகளை நீங்க மன்னிக்க பழகிக் கொள்வது தாங்க நல்லது. அரசியலில் உள்ளவங்களுக்கு பதவியை எதிர்பார்க்காம நீங்க உழைக்க வேண்டியதா கூட இருக்குங்க.
பெருமாளுக்குன்னு உரிய இந்த புரட்டாசி மாதத்துல துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. இந்த பூலோகத்துல வேண்டிய வரங்களை அளிக்கக்கூடியவர் தாங்க இந்த பெருமாள். இந்த பெருமாளுக்குரிய மாதத்துல நீங்க இந்த வழிபாட்டை புதன்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமையில தொடர்ந்து செய்வது நற்பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த நாளை நீங்க பெருமாளை நினைத்து கொண்டு உபவாசம் கூட இருக்கலாம். காலையில பழம் மட்டும் சாப்பிட்டு கூட நீங்க இருக்கலாங்க. மதிய நேரத்துல பூண்டு வெங்காயம் சேர்க்காத சமையலை சாப்பிட்டு கூட நீங்க விரதம் இருக்கலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்படி 9 வாரங்கள் வந்து புதன்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமையில விரதம் இருப்பது உங்களுக்கு அளவில்லாத பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த விரத நாளை பார்த்தீங்கன்னா நீங்க காலையில எழுந்த உடனே சுத்தமாக குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கு முன்னாடி சந்தன குங்குமம் வைத்துட்டு துளசி மாலை இல்லைன்னா வாசனை மலர்களால் வைத்து அலங்காரம் செய்திடுங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அருகில் உங்கள் வீட்டுக்கு அருகிலேயே பார்த்தீங்கன்னா பெருமாள் ஆலயம் இருந்துச்சுன்னா அங்கே சென்று பெருமாளுக்கு தாமரை மலர்னு துளசி இல்லைன்னா வாசனை மிகுந்த மலர்கள் வாங்கி தந்து வழிபாடு செய்யுங்க. இதோடு இல்லைங்க, நீங்கள் தீபம் ஏற்றும் போது உங்கள் மாவிளக்கு தீபமாக ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. பெருமாளுக்குன்னு உகந்த தீபம் தாங்க இந்த மாவிளக்கு தீபம். இதற்கு நீங்கள் பச்சரிசி மாவை ஊற வைத்து அதில் பார்த்தீங்கன்னா சிறிது மாவை அரைச்சிட்டு வெல்லமும் ஏலக்காயும் கலந்து விளக்கு போல் நீங்கள் மாவிளக்கு தயார் செய்து அதில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பெருமாளுடைய அருளால் விரைவிலே பார்த்தீங்கன்னா அதற்கான தீர்வு கிடைத்திடுங்க. இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களும் துலாம் ராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.